நாங்க இப்போ மணிமுத்தாறுக்கு வந்திருக்கோம்.
Done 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 done. சரி, மேல மேல போமா?
இப்போ நம்ம நடந்து இப்போ நாங்க மேல போக போறோம். வாங்க போலாம்.
நீ பேசு பேசு, கேட்காது உனக்கு கேட்காது, நீ வாசல்ல போய் பாரு.
இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம் நடந்து.
என்னவா போமா?
ஃபேமிலி தானே, நடந்தா போனா
இந்த பாரு, இப்படியே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுல ஏறி நல்லா டேம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இப்படியே வந்துடலாம்.
ஆ ஆ சரி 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 சரி.
பாப்பாலாம் பயப்படாம ஏறிடுமா?
ஆ ஏறிடுவாங்க.
ஆ, இப்படி இப்படியே போங்க.
ஆ சரி.
இதுல போயிட்டு போட்டோ எடுத்துட்டு குணா குகை மாதிரி.
ம். கொணா குகை மாதிரி இருக்குமாமா. நம்ம போய் பார்ப்போம்.
கொணா குகை. இன்னைக்கு நம்ம என்ஜாய் பண்ண போறோம்.
அந்த படத்தை பாரு.
ஜாலியா இருக்க போகுது.
நான் அந்த படத்தை பார்த்தேன். குகை மாதிரி இருக்குங்க.
குணா குகைன்னு சொல்லும் போது எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும் இந்த பாட்டு தான்.
ஒரு டான்ஸ் போடுங்க பாப்போம்.
அங்க ரீல்ஸ் எடுக்கலாம்.
ஆ
வாங்க போலாம்.
போலாம் போலாம். உங்க முன்னாடி போங்க, நீங்க தான் நிக்க. ரெண்டு பேரும் பேசும்போது மைக்ல வச்சுக்கோங்க. எனக்கு இதான் டபுள்ஸ் மைக் நான் கேட்டேன் அண்ணன்கிட்ட. போலாமா? குணா குகை மாதிரி இருக்குமா? சொல்லு. குணா குகை மாதிரி இருக்குமா? இது பெருங்கால மதகு.
இந்த பாட்டு எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும்.
இந்த அணையோடைய மதகு இது.
அபிமா.
மதகு நம்ம காட்டும். இது மதகு.
அங்கிருந்து தண்ணி வருமா?
ஆ?
அங்கிருந்து தண்ணி வருமா?
இப்ப வராது.
சைலண்டா இருக்கு. என்ன பாட்டு?
ஆ.
இங்க பாரு.
சூப்பரா இருக்கு பாரு.
அந்த படம் ரொம்ப த்ரில்.
வாவ், நல்ல அமேசிங் பிளேஸ். மைக் எனக்கு அமேசிங் பிளேஸ் நல்லா இருக்கு.
இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்? இன்னும் ரொம்ப தூரம் போகணுமா?
பாறை பாரு, ஒத்தக்கல் பாறை. ஒத்தக்கல் பாறை
ஒத்தக்கால் பாறையில ஏந்திக்கலாமா? டொப்பி பண்ணி விழுவோம்.
நடக்கணும். இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் ஒவ்வொரு வீட்லயும் வைப்பாங்க பாரு. வீட்டுல கொடி மாதிரி வளர்ப்பாங்க. இங்க எப்படி காடு மாதிரி வளர்ந்துருக்குது பாரு.
பறிச்சுட்டு வரட்டா?
இல்ல, இங்க ஏதோ பாம்பு இருக்கு.
ஏய் அப்படிலாம் போக கூடாது.
அம்மா,
அம்மா சின்ன சின்ன பூச்சிகள்லாம் மறைஞ்சிருக்கும், நமக்கு தெரியாம கடிச்சிடக் கூடாது.
ஆமா,
சில நேரம் பாம்பு
இங்க புலிகள் காப்பகம்லாம் உண்டு, நிறைய இடங்கள் உண்டு. இங்க மணிமுத்தாறு அருவியில வந்து குளிக்க போறதுக்கு அங்க தடை வச்சிருக்காங்க. எட்டாம் தேதிக்கு மேலதான் அந்த பக்கம் விடுவாங்க. இப்பெல்லாம் விட மாட்டாங்க. வா, சூப்பரா இருக்கு இடம். பேசிட்டே வா, முன்னாடி போங்க.
சொல்லிட்டு இப்போ நம்ம போலாம்.
இது இது வண்ணத்து பூச்சி அவ்வளவு வண்ணத்து பூச்சி அவ்வளவு ஃபிளவர்ல நிக்குது பாரு.
அந்த வீவு இந்த
என்னல பாத்தியா மூலிகை இருக்குன்னு சொன்னாங்க. நிறைய மூலிகை இருக்கு.
ஒரே ப-
ஆ, மூலிகை நிறைய இருக்கு.
ம்.
பட்டர்ஃப்ளை எல்லாம் அழகா இருக்குது நிறைய.
இந்த வே- வேப்பமுத்து பறக்குறாங்க பாரு.
இங்க பாருங்க, வேப்ப முட்டெல்லாம் பறக்குறாங்க. எவ்வளவு வேப்ப முட்டெல்லாம்
பறக்குறீங்க இங்க எடுக்கீங்க. தூத்துக்குடி. ஆ ஆ
இங்க அழகா நிறைய.
சுத்துது பாரு அந்த செடியில.
அங்க பாருங்க, நிறைய பட்டர்ஃப்ளை இருக்கு. அங்க பாருங்க அணிலு.
இந்த ஃப்ளவர்ஸ் பாருங்க, இங்க ஃப்ளவர்ஸ். இந்த இந்த ஃப்ளவர்ஸ் மேல எவ்வளவு பட்டர்ஃப்ளை இருக்கு பாருங்க.
இங்க ரொம்ப அழகா நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கு.
சொல்லு, இந்த ஃப்ளவர்ஸ் மேல கிட்ட போ, நீ போ, கிட்ட போ, ரெண்டு பேரும் போங்க.
எவ்வளவு பட்டர்ஃப்ளைஸ்லாம் இருக்கு. எவ்வளவு பட்டர்ஃப்ளைஸ் இருக்கு. ஃப்ளவர் அழகா இருக்கு.
இந்த சைடு, இந்த சைடு, அப்படி இந்த பக்கம் வந்துருங்க.
எவ்வளவு பட்டர்ஃப்ளை எல்லாமே அழகழகா இருக்கு.
இது நான் உன்னை வச்சு டான்ஸ் பண்ணாங்க.
எல்லா பட்டர்ஃப்ளையும்.
அது நிக்கும் நினைச்சேன்.
போட்டோ பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ்
சரி, அந்த பக்கம் அப்படியே வா. Wow, nature super nature.
Wow, நேச்சர்லாம் எவ்வளவு அழகா இருக்கு.
எனக்கு ஒயிட் கலர்ல இல்ல,
நிறைய மரம்.
ஃபுல்லா இருக்கணும். ஃபுல்லா கவர் பண்ண.
ஆ இது இருக்குது. நீ ஆன்லைன்லயே போட்டோ எடுத்து. ஆ சூப்பரா இருக்கு. அவளுக்கு அதானே இருக்கு.
அப்படியா?
அதே மாதிரிதான் அவளும் எடுத்து.
ஏய், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வாங்கடி. மலைகளை பாருங்க, அங்க தென்னை மரம் எவ்வளவு அழகா இருக்குது, பச்சை பசேன்னுட்டு சூப்பரா இருக்குது.
எக்ஸ்பிளைன் பண்றோம்.
இங்கெல்லாம் நல்ல ஒரு கார்டன்லாம் இருந்தது அப்படி சொல்லுங்க. இந்த இடத்துல
இங்க நிறைய கார்டன்ஸ்லாம் இருக்கு.
அதுக்கு நீ ஏன்
அங்க பாருங்க, ஒரு லீவ் இருக்குது. அங்க ஒரு லீவ் மாதிரி. அங்க பாருங்க, நல்லா இருக்கும் அந்த இடம். நிறைய இப்ப நம்ம பக்கத்துல வந்துட்டோம்.
எனக்கு
இங்க நிறைய புலிலாம் Alaiyam சொல்றாங்க.
அது மேல
நாங்க ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துக்கு போனோம், விட மாட்டேன்ட்டாங்க.
மாடியில
அங்க ஏதோ குகை மாதிரி இருக்கு. இங்க பாருங்க,
உங்க சொல்ற இடத்துல. ஆ, தெரு தெருது.
குட்டியா குகை மாதிரி இருக்கு.
அங்க பாருங்க, ரெண்டு பேரும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்கன்னு பாரு.
ஆச்சி பத்துனா போட்டுருவா.
என்னாச்சு?
பயமா இருக்கு, இவங்க எல்லாரும் பாக்குறாங்க.
பாய்ஸ் நல்லா இருக்கு.
சேர்ந்து போய் இப்படி போயிடலாமா பெரியம்மா?
அப்படிதான் போனோம்.
நம்ம இந்த மலை மேல ஏறி போட்டோ எடுக்கலாமா?
நம்ம இப்ப மணிமுத்தாறு டேம் கிட்ட வந்துட்டோம். எனக்கு கொஞ்சம் தூரம் தான் நடக்கணும். இங்க மேல இருந்து பார்த்தா வியூ சூப்பரா இருக்குது. நல்லா இருக்கு பாருங்க. கிரீன்ஸ் இங்க இருந்து பாக்குறதுக்கே ரொம்ப அப்படியே கிரீன்ஸாவே இருக்குது. செமையா இருக்குது. நம்ம கொஞ்ச தூரம் வந்துட்டோம். ரெண்டு பேரும் பண்ற சேட்டையை பாருங்க. மேலே ஏறிட்டு அது வீடியோ லைவ்ல போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல யார் வேணாலும் உங்களை கிளிக் பண்ணி பார்க்கலாம். வாங்க வாங்க, பார்த்து கீழே விழுந்துடாதீங்க. ஓடுதுல பயம். உன் செல்லு எடு. பாரு. ஏன் இவ நீ அங்க இருந்து பேசுறது கூட கேட்க முடியல. இங்க பாருங்க, செம.
அதுவா டைம்.
இங்க ஆடி அமாவாசைக்கு செம கூட்டம் அப்படிங்கிறதுனால விடலையா என்னன்னு தெரியல. ஆட்கள்லாம் நிறைய வந்துருவாங்க அப்படின்னு தெரியல. குற்றாலம் வர்றவங்க இந்த மணிமுத்தாறு பிளேசஸையும் வந்து பார்க்கலாம். இது திருநெல்வேலி இருந்து அம்பாசமுத்திரம் போற ரூட்ல இருந்து போவாங்க மணிமுத்தாறு. மேல அருவி இருக்குது, சூப்பரா இருக்கும். அதையும் உங்களுக்கு காட்டலாம்னு நினைச்சேன், பட் முடியல. இப்போ டேம் மட்டும் தான் உங்களுக்கு காட்ட போறேன். அது மேல நேச்சரை பாருங்க, செமையா இருக்கும்.
சுபி செப்பல் கால் போடு, கால் போடு, போடு.
வேணாம்.
இது வழியா ஸ்டெப் வழியா போகலாமா? அந்த ஸ்டெப் வழியா இரு இரு இரு, இப்ப கேட்டுட்டு போவோம். நீ பாட்டு போயிடாத.
அப்புறம் குணா
ஆமா, ஓ இததான் சொன்னாங்களோ குணா குகை மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒருத்தர் இதுதான் சொன்னாங்களோ குணா குகை மாதிரி இருக்கும்னு.
வாங்க போய் பார்க்கலாம்.
எப்ப போக வேண்டாம். ஆ வாங்க.
குணா குகைன்னு சொல்லிட்டு
டேம்ல தண்ணியே இல்லை பாருங்க.
அது நம்ம அங்க பார்த்தோமே.
ஆமா,
ஒரு தண்ணி இல்லை. இந்தால போறாங்க, அந்தால போறாங்க.
வயநாட்டுல ஏகப்பட்ட வெள்ளம், இங்கே தண்ணி இவ்வளவுதான் இருக்குது பாருங்க.
ஆனா இங்க
அவ்வளோ தண்ணி நம்ம நல்லா.
இது நொச்சி இலை, இதானே நொச்சி இலை? ஆஹ் நொச்சி செடின்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் நொச்சி மரம். இது ஏதோ மூலிகைன்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்கும். இதனுடைய பூ நல்லா கொத்தா பூக்கும்போது அழகா இருக்கும் பார்க்க. இந்த கல்லு மலை சூப்பரா இருக்கு. இந்த நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசுங்க பாப்போம். ஹாய் சொல்லுங்க.
நமக்கெல்லாம் பேச
ஆ, பேசுங்க பேசுங்க. துண்டு கேளுங்க. எங்க குணா குகை பாறை மாதிரி இருக்கு. இங்க நம்ம மட்டும்தான் இருக்கிறோம், வேற யாரும் இல்ல. நல்லா இருக்கு. ஆமா, அந்த ஸ்டெப்குள்ள போனா குகை இருக்கும்னு நினைக்கிறேன். போமா, போய் பாப்போமா?
அது எழுதிருக்காங்க.
முத்துக்குமார்னு எழுதி வச்சிருக்கு. அடுத்தது
வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
நல்லா யாரும் போக கூடாதுன்னு தான் அடைச்சு வச்சிருக்காங்க. உள்ள பின்னால பெரிய குகை மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.